sengottaiyan ஐ எப்படி நீங்க சேர்த்தீங்க? sengottaiyan அதிமுக அமைச்சரவையில் இருந்தவர். எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடின்னு 3 பேருமே தலைவராக ஏற்றுக்கொண்டவர். ஒரு இப்ப சமீப காலமா எடப்பாடியோட பர்சனலா சண்டை போட்டுட்டு இங்க வந்திருக்கிறாரு. இவரை எப்படி ஏத்துக்கிறீங்க? அப்ப sengottaiyan ஐ ஏற்றுக்கொண்டால் நீங்க எடப்பாடி அமைச்சரவையில் அவர் இருந்தவரையும் sengottaiyan நல்லவர், உங்கள்கிட்ட சேர்ந்த உடனே புனிதர் ஆயிட்டாரா? அது வரையும் அவர் கெட்டவரா இருந்தாரா? எடப்பாடி நல்லவர் இல்ல, கெட்டவர், கட்சியை அடகு வச்சிட்டாருன்னு vijay தான் 2 மாசம் முன்னாடி சொன்னாரு. இப்ப அந்த கருத்து இருக்கான்னு தெரியல. ஏன்னா எடப்பாடியோட கூட விமர்சனம் பண்ணி பேசல அவர், அதிமுகவை விமர்சனம் பண்ணியே பேசல. அப்ப நேத்து வரையும் இந்த 2 திராவிட கட்சிகள் சரியில்லை, நாங்க புதுசா வரப்போறோம், நாங்க மட்டும்தான் அப்படின்னு சொன்ன எல்லாமே இங்க அடிபட்டு போகுதே. அப்ப ஊழல் எதிர்ப்பு அப்படின்னா இவங்களுடைய ஊழல் பட்டியல்ல அதிமுக வராது. அதிமுக ஊழலற்ற கட்சி, ஜெயலலிதா அம்மையார் ஊழலற்றவங்க, sengottaiyan உக்கும் ஊழலுக்கும் தொடர்பே கிடையாது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாராங்கிற கேள்வி வருது. அது எதுக்குமே பதில் இல்லை. கேட்டா இங்க பாருங்க, அதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இன்னைக்கு நம்ம அதை எப்படி பார்க்கணும்னா, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், இப்படித்தான் சொல்றாரே ஒழிய sengottaiyan ஊழலற்றவன்னு அவரால் சொல்ல முடியல. ஆமா ஊழல்வாதி தான் இருந்தாலும் நாங்க சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சமாளிக்கவும் முடியல. ஜெயலலிதா அம்மையார் அக்யூஸ்ட் ஒன்னான்னு கேட்டா அவங்க ஒரு புரட்சி தலைவின்னு இவரே சொல்றாரு. sengottaiyan ஐ முஞ்சிக்கிட்டு இவரே புரட்சி தலைவிங்கிறார். அப்ப ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டவர், sengottaiyan ஐ ஏற்றுக்கொண்டவர், எடப்பாடியை ஏற்றுக்கிட்டாங்க. ஆதவ் அர்ஜுனா edappadi palanisamy ஏத்துக்கிட்டாரு.